வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் தாய், சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை. அண்ணன் தம்பி இருவருக்குள் தனது தாயாரை யார் வைத்துக் கொள்வது என்று ஏற்படுகின்ற ஒரு சர்ச்சை துவக்கமும் முடிவும் எப்படி இருக்கிறது என்று நேரடியாக கதைக்குள் சென்று பார்ப்போம் நேயர்களே. தாய் சுஜாதா அவர்கள். சுதாகர் கடிதம் எழுதியிருந்தான். அன்புள்ள தீபா, இந்த கடிதம் கண்டதும் உடனே நீ புறப்பட்டு வந்து அம்மாவை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு டெப்டேஷனில் செல்லும் சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது. பாலா கூட வரப்போவதால் அம்மாவை பார்த்து கொள்ள இங்கே ஆள் இல்லை. அதனால் இந்த கடிதம் கண்டவுடன் கூடிய சீக்கிரம் தவறாமல் புறப்பட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் திரும்ப வந்ததும் அம்மாவை அழைத்து கொண்டு விடுவேன். அங்கு சித்ரா குழந்தைகள் சௌக்கியம் என்று நம்புகிறேன். அன்புடன். திவாகர் தன் மனைவியிடம் கடிதத்தை காட்டுவதற்கு தக்க சந்தர்ப்பத்தை யோசித்தான். காலையில் சித்ரா ரொம்ப பிஸியாக இருப்பா, குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தயார் பண்ணுற வேலையில் இருப்பா. இவனுக்கு 8:30க்கெல்லாம் சாப்பிட்டுட்டு போகணும் ஆஃபீஸுக்கு. அதுக்கு சமையல் மற்றும் ஃப்ளாஸ்கில் காஃபி, பிள்ளைங்களுக்கு வெண்ணெய் தடவுன ரொட்டி, பாட்டிலில் தண்ணீர் எல்லாத்தையும் எடுத்து வைக்கக்கூடிய வேலையில் பிஸியாக இருப்பாள். காலையிலங்காட்டியும் வேண்டாம். மத்தியானம் ஆஃபீஸ்லேருந்து மாடி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடலாம். ஆனால் மற்றவங்களோட ஃபோனில் அந்த சமாச்சாரத்தை விவரமாக பேச முடியாது. சாயங்காலம் பிள்ளைங்க திரும்ப வந்து டிஃபன் கேட்டு அட்டகாசம் பண்ணோம். ராத்திரி படுத்த நிமிஷமே அசதியில் தூங்கி போயிடுவா. எப்போ தான் இவகிட்ட இந்த செய்தியை சொல்கிறது? வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க, அப்போ சொல்ல தீர்மானித்தான். அர்ச்சனை பண்ணிவிட்டு கற்பூர வெளிச்சத்தில் அம்மனிடம், தாயே இப்படியே வைச்சிருமா போதும் என்று மாங்கல்யத்தில் சித்ரா மஞ்சள் தொட்டு கொண்ட போது சொன்னான். அண்ணா லெட்டர் எழுதியிருக்கான், என்னவா உங்கள் அம்மாவை இங்கே டம்ப் பண்ண போகிறாரா அதானே? அந்த வார்த்தை அவனுக்கு கோபம் உண்டாக்கினாலும் சண்டை போட இது தருணம் அல்ல, இவளுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்பதால் மௌனமாக இருந்தான். அவன் ஃபாரின் போகிறானா, டெப்டேஷன் முடிஞ்ச கையோட திரும்பி வந்து அழைச்சிக்கிறேன்னு துவஜஸ்தம்பத்தின் அருகில் நின்று திரும்பி அவனை பார்த்து, ஒரு வருஷமும் இதைத்தானே சொல்லின்னு இருக்கார் உங்கள் தமையனார், ஏதாவது ஒரு சாக்கு, அவர் தான் டெப்டேஷனில் போகிறார், அவர் டெல்லியில் தானே அவர் இருக்க போகிறா, அவளும் போகிறாளாம் கூட, அதனால் அம்மா வேறு எங்கே போவா சித்ரா, உங்கள் அம்மாவையும் டெப்டேஷனில் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கோ, அது என்ன நடக்கிற காரியமா என்றான் கோபத்தை விழுங்கி கொண்டு. எது எப்படியோ உங்கள் அம்மாவை அத்தனை சீக்கிரம் கூப்பிட்டு வச்சுக்க நான் தயாராக இல்லை. வீட்டிலே ஏற்கனவே வேலை ஏகப்பட்டதை எனக்கு எடுப்பு ஒடியறத, அவரு வேற வந்து ஒரு நாள் கோதுமை சாதம் ஒரு நாள் பயத்தங்கஞ்சின்னு என்னால் மல்லாட முடியாது. போய் 15 நாள் கூட ஆகலை, உடனே என்ன அநியாயமாக இருக்கிறது.
1.5 மாதம் ஆச்சு சித்ரா. சரி, வருஷத்தில் 1.5 மாதம்தான் அந்த பாலாமணி வச்சு பாலாமா? அப்புறம் அவள் ஃபாரின் போயிடுவா, நான் 11 மாதம் லோல் போட்டுக்கிட்டு இருக்கணும், அப்படிதானா? இப்படியெல்லாம் கணக்கு பார்க்கலாமா சித்ரா? பாருங்கோ, எனக்கு உங்கள் அம்மாவை வச்சுக்கிறதுல ஆட்சேபனை இல்லை. வருஷத்தில் 6 மாதம்னா சரி, வருஷம் முழுக்க இல்லை. இந்த ட்ரிக்காவா வருஷா வருஷம் பண்ணுறா. நீங்களும் அசமஞ்ச மாதிரி ஒப்புத்துட்டு சரி சரின்னு சொல்கிறேள். இவன் மௌனமானான். யோசித்து பார்த்தாள், பெரும்பாலும் அம்மா இவனிடம் இருந்திருக்கிறாள். இந்த டெபுடேஷன் அஸ்திரத்தை 3வது முறையாக பிரயோகிக்கிறான் சுதாகர். சித்ரா சொல்வதில் உள்ள பாழாய்ப்போன நியாயம் தெரிகிறது. ஆனால் அதற்கெல்லாம் இந்த உறவும் அந்த உறவு பிணைப்புக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டுமா? அம்மா எத்தனையோ முறையாக சொல்லிக் கொண்டிருக்கிறாள். என்ன இப்படி அல்லாட வைக்காதீங்கடா, யாராவது ஒருத்தன் பர்மனண்ட்டாக யாராவது ஒருத்தனோட இருந்துடுறேன், இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா. பாருங்கோ, இந்த தடவை கட்டன் ரைட்டாக சொல்லிடுங்கோ, இப்போ இல்லை அவ்வளோதான், குடுகுடுன்னு போய் அழைச்சுண்டு வந்துடாதீங்கோ. 24 மணி நேரமும் சிசுரூஷ பண்ணுறதுக்கு நேக்கு திராணி இல்லை. என்ன சித்ரா நீ, அவ என்ன கேட்குறா? உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிடுவீங்க. உங்கள் அம்மா வரிக்கு வரி சொல்லி காட்டுவா. பாலாமணி ஒஸ்தி நைஸாக வாழைப்பழத்தில் அவள் ஊசி ஏற்றுற மாதிரி என் குழந்தைகளை கிண்டல் பண்ணுவா. அன்றைக்கி விசிறிக்கட்டையை எடுத்து உங்ககிட்ட எடுத்து கொடுத்தா என்னை அடிக்கிறதுக்கு. ஐயோ பொய் பொய், உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்காது, எதுக்கு தர்க்கம் பண்ணணும்? சொல்லிவிட்டேன். ஜூன் மாதம் போனால் இனிமேல் ஜனவரி மாதம் கூட்டிண்டு வாங்கோ, வச்சுக்கலாம். இப்படி சொல்லிட்டா எப்படி? இப்படித்தான். அதுக்கப்புறம் அவர்கள் மௌனமாக வீட்டுக்கு நடந்தார்கள். மறுநாள் ஆஃபீஸில் சுதாகரிடமிருந்து ஃபோன் வந்தது. லெட்டர் கிடைச்சதா? என்ன லெட்டர்? அம்மாவை அழைச்சிட்டு போகிறதுக்கு. ஓ அதுவா, அது இப்போது சௌகரியம் இல்லை சுதா. என்ன சௌகரியம் இல்லை? நான் டெப்டேஷனில் போகணும்ப்பா. ஒவ்வொரு தடவையும் நீ இதைத்தான் சொல்லின்னு இருக்கே திவா. நாம் நம்ம பொண்டாட்டி பேச்சை கேட்க வேணாம், நமக்குள்ளே இதை சார்ட் அவுட் பண்ணலாம் என்ன? அவன் கோபம் ட்ரங்காலிலும் தெளிவாக ஒலித்தது. இந்த தடவை நிச்சயமாக டெப்டேஷன் லெட்டரே வந்திருக்கு, அனுப்பட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எப்போ வர்ற? பார்க்கலாம். நான் கொண்டு வந்து விடணும்னா சொல்லு. இல்லை, நீ என்ன பண்ணுற, உடனே சென்ட்ரல் போய். சரி, அப்புறம் பார்க்கலாம் என்று ஃபோனை வைத்து விட்டான். சற்று நேரத்தில் மறுபடி ஒலித்தது. சார், உங்கள் பிரதர். என்ன பதில் சொல்லாமல் வச்சுட்டே, கட்டாயிடுத்தா? அப்போ என்றைக்கு வர்ற? நான் வேணால் டிக்கெட் வாங்கி அனுப்பவா? இங்கே இருந்தால் நான் ரிசர்வ் பண்ணிடலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்போது டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் நீ ஃபோன் பண்ணுறியா? ஸ்டேஷனுக்கு வர்றேன். சாயங்காலம் வீட்டுக்கு போன போது என்ன சொன்னார் உங்கள் பிரதரு என்றாள் சித்ரா.
ஏன் அந்த ராணி மேனாமணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா மாடி வீட்டில், சித்ரா டார்லிங் ஒரு 2 மாதத்துக்கு பார்த்துண்டா போதும், நான் திரும்பி வந்துடுவேன், வந்தோடனே உங்கள் அம்மாவை அனுப்பிச்சிடலாம். என்ன ஒரு பொய்! போன தடவையும் இதைத்தான் சொன்னான். இதோ வந்துருத்த ஆர்டரு, இதோ அந்த நிமிஷம் கிளம்புறோம்னு. எல்லாம் பொய். உங்கள் அண்ணா என்ன சொன்னார்? இதே தான். நானும் ஒன்றும் பிடி கொடுத்து பேசலை. பிடி என்ன பிடி? மாட்டேன், முடியாதுன்னு நேராக சொல்லிடுங்கோ. எங்கே போவா சித்ரா? அர்த்தம் இல்லாமல் பேசுறியே. எங்கள் 2 பேரை விட்டால் எங்கள் அம்மாவுக்கு வேறு யார் இருக்கா? சித்ரா, வயசான காலத்தில் அவங்கள எப்படி அல்லாட வைக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா? என்ன இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போகிறா. நீங்கள் சொல்கிறது அத்தனையும் உங்கள் அண்ணாவையும் மண்ணியையும் கேட்க வேண்டியது. என்ன அப்படி டெப்டேஷன்? என்ன அவசரம்? ஒரு 4 மாதம் கழித்து போகட்டுமே இவன். இந்த டெப்டேஷனுங்கிறதே ஒரு ட்ரிக்கு. மறுபடி அம்மாவை நம்மக்கிட்ட அனுப்புறதுக்கு ஒரு ஏற்பாடு. இந்த தடவை நீங்கள் மசியப்படாது. ஆமாம், நான் மாட்டேன்ப்பா. வேணும்னா ஒரு ஆள் போட்டுக்கலாம். ஆஹா ஹாஹா, ஆளா? பணம் கொட்டி கிடக்காங்க. பணம் அண்ணனை அனுப்ப சொல்கிறேன். உங்கள் அண்ணாவா? ஆளும் வேணாம், தேளும் வேணாம், உங்கள் அம்மாவும் வேணாம். இந்த ஏமாத்து வேலையை தலையில் மிளகா அரைக்கிறத அவள் நிறுத்தியே ஆகணும். திவாகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அண்ணா கொஞ்ச நாள் பார்த்துவிட்டு சட்டென்று கொண்டு வந்து விட்டு விடுவான். எப்படியாவது சித்ராவை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சம்மதிக்க வைக்க வேண்டும். அதற்கு வெங்கடேச மாமா தான் சரி என்று கோட்டைக்கு ஃபோன் செய்தான். மாமா, வீட்டில் ஒரு சின்ன கிரைசிஸ், சாயங்காலம் கொஞ்சம் வீட்டுக்கு வரையிலா? வெங்கடேசன் அம்மாவுக்கு சற்று தூரத்து உறவு. தாராளமாக. என்ன விஷயம் சொல்லு. விவரமாக வீட்டில் சொல்கிறேன். நான் கூப்பிட்டதா சொல்லாதீங்கோ, சும்மா கேஷுவலாக வர்ற மாதிரி வாங்கோ. என்ன? சரிப்பா. சாயங்காலம் குவார்டர்லி ரிப்போர்ட் முடிக்க வேண்டியிருந்தது. வீட்டுக்கு போக 7:30 ஆகிவிட்டது. போனதும் தான் வெங்கடேச மாமாவை அழைத்திருக்கிறோம் என்பதே அவன் நினைவுக்கு வந்தது. அவர் கூடத்தில் சோபாவில் உட்கார்ந்து இருக்கிற பத்திரிகைகளெல்லாம் படித்து முடித்திருந்தார். மேசையில் காலிக்கோப்பையும் தட்டும் வைத்திருந்தது. சித்ராவையோ குழந்தையோ காணவில்லை யாரையும். எங்கே போயிட்டா அவள்லாம்? ஒருத்தரையும் காணுமே. கோயிலுக்கு போகிறேன்னு போயிருக்கா. உங்களை தனியாக விட்டுட்டு போயிட்டாளா? அதனால் என்ன, நீ ட்ரெஸ் மாத்திண்டு வா. திவாகருக்கு கடும் கோபம் வந்தது. இந்த மாதிரி தான் பல விதங்களில் தன் கோபத்தை காட்டுவாள். என் வீட்டு மனுஷர்கள் என்றாலே அலட்சியம்தான். சமையலறையில் பிளாஸ்கில் காப்பி வைத்திருக்கிறாளாம் என்றார் மாமா சகஜமாக. கை கால் முகம் கழுவி உடை மாற்றிக்கொண்டு அவர் எதிரே வந்து உட்கார்ந்தான். சித்ரா ஏதாவது சொன்னாளா அதை பற்றி? சொன்னா. சுதாகர் கடுதாசி எழுதி ஃபோன் மேலே ஃபோன் போடுறானா உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு போகிறதுக்கு. இவளுக்கு இஷ்டம் இல்லை மாமா, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. பண்ணதும் சரியில்லை தான். அம்மா எங்கே போவா சொல்லுங்கோ. அவன் பண்ணுறதும் சரியில்லை. ஒரு மாதம் 1.5 மாதம் வச்சுண்டு என்கிட்ட ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அனுப்பிச்சிடுறான்.
இவ என்னன்னா குழந்தைகளை என்ன அம்மாவை எல்லாரையும் சமாளிக்கிறதுக்கு திணறின்னு இருக்கா. தினா, உன்னோட ப்ராப்ளம் இன்னைக்கு இந்த தேசத்தோட ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்குது. இது இந்த சமூகத்தோட மாறுதலால் டிரான்சிஷன் ப்ராப்ளம். அது இந்த குடும்பங்கிறதுக்கு அர்த்தம் மாறின்னு இருக்கு. கூட்டு குடும்பங்கிறது அழிஞ்சு போயின்னு இருக்கு. இதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள். வீடுகள்லாம் அளவில் சின்னதாக போயிடுத்து, ஜனங்களுக்கு பொறுமை குறைஞ்சிடுத்து, சுயநலம் அதிகமாக போயிடுத்து, பெரியவங்களுக்கு மரியாதை குறைஞ்சி போயிடுச்சு, எத்தனையோ காரணம். ஆனால் உன் கேஸில் அதிர்ஷ்டவசமாக பிரச்சனைக்கு உன்னையும் உன் அண்ணனையும் மீறி ஒரு தீர்வு கிடச்சிரும் போல இருக்குது. என்ன சொல்கிறீங்க, புரியலையே. உங்கள் அம்மா தனியாக இருக்க தீர்மானிக்கலாம். எப்படி? எங்கே எங்கே வேணும்னாலும் ஒரு சமயக்காரி, ஒரு வேலைக்காரனை போட்டுண்டு ஒரு வீட்டை எடுத்துண்டு நிம்மதியாக இருக்கலாம். என்ன மாமா பேசுகிறேள்? அதுக்கு பணம் எவ்வளோ ஆகும் தெரியுமோ? மாதத்துக்கு 2000மா இல்லை 3000மா இல்லை 5000மா? அம்மாவுக்கு ஃபேமிலி பென்ஷன் எவ்வளோ வருது தெரியுமோ? அதை நான் சொல்லலை. உங்கள் அம்மாவுக்கு தாத்தா வழியாக ஒரு சொத்து ரொம்ப நாள் லிட்டிகேஷனில் இருந்துச்சுது. என் கசின் லேட்டு துரசாமி, உங்கள் அம்மாவுடைய பிரதர், அவனோட சன்ஸ் 2 பேர், அவங்களெல்லாம் உனக்கு பழக்கமில்லை. அவங்க சித்தப்பா ஸ்ரீனிவாசன் மேலே கேஸு போட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. அது இப்போ தான் தீர்ப்பாயிருக்கு. அது பித்ரார்ஜித சொத்தாக இருக்கிறதுனாலையும் தாத்தா 1950 தான் இறந்ததுனாலையும் பெண் வாரிசான உங்கள் அம்மாவுக்கு பங்கு உண்டுன்னு தீர்ப்பாகியிருக்கு. அதுக்கு டிகிரி வாங்கிண்டா உங்கள் அம்மாவுக்கு பணம் குறைந்தபட்சம் ஒரு 8 லட்சம் ரூபா வரும். அக்கடான்னு திருச்சிராப்பள்ளியில் ஒரு வீட்டை எடுத்துண்டோ வேலைக்காரன் சமயக்காரனை வச்சுண்டு 2 பிள்ளைகளுக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பிரச்சனையும் தீர்ந்து போச்சு தீபா, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் அண்ணன் டெப்டேஷன்லாம் போகலாம், நீ என் நிம்மதியாக இருக்கலாம். இது சுதாகருக்கு தெரியுமா மாமா? நான் இன்னும் லெட்டரில் எழுதலை, நேற்றுக்கு தானே தீர்ப்பாக இருக்கும். ஒருவேளை நரசு சொல்லியிருக்கலாம், அவன் டெல்லியில் தானே இருக்கான். பக்காவாது? ஆமாப்பா. எப்போ வந்த என்றார் உள்ளே வந்த சித்ராவை பார்த்து. அப்போவே வந்துட்டேன், பேஷண்ட் இருக்கலேன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணலை. மாமா, நான் இதை பற்றி விவரமாக சுதாருக்கு லெட்டர் எழுதிடுறேன். நீங்கள் சொன்னது நல்ல யோசனை. என்ன யோசனை என்றாள் சித்ரா. சொன்னான். ராத்திரியே மவுண்ட் ரோடு டெலகிராஃப் ஆஃபீஸுக்கு போய் தன்னனுக்கு தந்தி கொடுத்தான். Starting by tomorrow's Grand Trunk to take mother, Diwakar. தந்தியை கொடுத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்த பொழுது அவனுக்கு ஒரு தந்தி காத்து கொண்டிருந்தது. Changed my plans regarding deputation, mother stays with us by Sudhakar என்று ஒரு தந்தி வந்திருந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, அம்மா மீது உள்ள பாசம் கூட காசு கிடைக்கிறதா கிடைக்கவில்லையா என்பதை பொறுத்துதான் அமைகிறது என்பதை அப்பொழுதே தனது சிறுகதையில் மிக அழகாக எளிமையாக கூறியிருக்கிறார் திரு சுஜாதா அவர்கள். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.